அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த மாதம் முழுவதும் மால்கம் எக்ஸ் டே என்றும் ஒடுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட மக்களின் விடுதலை மாதம் என்றும் நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கமும் தாருல் இஸ்லாமும் செய்திகளை மக்களிடத்தே கொண்டு செல்கின்றன. மால்கம் எக்ஸ் பற்றி எவ்வளவு தகவல்களை நம் அவருடைய புத்தகத்தில், அவரை பற்றி எழுதிய புத்தகத்தில் இடம்பெறச் செய்திருந்தோம். இப்பொழுது ஒரு புதிதான தகவல் ஒன்றை அல் மயாதீன் என்ற பத்திரிகை எடுத்து நமக்கு சொல்லுகிறது. ஈஜிப்ஷியன் கெசட்டி என்று சொல்லக்கூடிய எகிப்தினுடைய அரசாங்க ஆணவம் என்று எடுத்துக்கொள்ளலாம், ஆவணம் என எடுத்துக்கொள்ளலாம். அதிலே அவர்கள் ஒரு கட்டுரை இடம்பெறச் செய்கிறார்கள். Malcolm X and Palestinian solidarity. Malcolm X பாலஸ்தீன மக்களுக்கு சேவை செய்தார், அவர்களுடைய ஒற்றுமைக்காக உழைத்தார். யாருடைய ஒற்றுமைக்காக என்று சொன்னால் the blacks and Palestinian solidarity. கருப்பின மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். அதை தன்னுடைய பிளாக் பேந்தர் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய கருப்பு புலிகள் இயக்கம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதில் அவர் எழுதிய பல விஷயங்களை 1961 ஈஜிப்ஷன் கெசட்டில் எழுதின பல விஷயங்களை எடுத்து குறிப்பிடுகிறார்கள். அதில் அமெரிக்கா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசு என பேசிக்கொள்கிறார்கள். அப்பொழுது ரஷ்யாவும் கூட இருந்தது. 1979-80களில் ஆப்கானிஸ்தானில் வாங்கிய அடியில்தான் அமெரிக்கா விழுந்தது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அமெரிக்காவில் தான், இந்த அமெரிக்கா தான் உலகத்தின் மிகப்பெரிய சுதந்திர நாடு என்றும் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்றும் பேசப்படுகிறது. ஆனால் அங்கேதான் 2.5 கோடி மக்கள் அடிமைகளாக சேரிகளில் வாழ்கிறார்கள். ஆகவே அதை ஒரு சுதந்திர நாடு என்றும் ஜனநாயக நாடும் என்றும் சொல்லாமல் அதை ஒரு அடிமைத்துவம் வாழ்கின்ற ஒரு அடிமை நாடு என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். அவர்கள் அதே பாணியில்தான் பாலஸ்தீனத்தில் வாழுகின்ற முஸ்லிம்களை அவர்கள் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி அவர்களை அடிமைகளாக ஆக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதற்கு நாம் வழிவகுக்க கூடாது என்று பேசியிருக்கிறார், அதில் எழுதியும் இருக்கிறார். அதுக்கு பிறகு அவர் சொல்றாரு, எப்படி அமெரிக்காவில் கருப்பர்கள் போராடி ஒவ்வொரு முறையும் போராடும் போது சில சலுகைகளை தந்து அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்களோ, அந்த சலுகைகளை அவர் தன்னுடைய வாழ்க்கை புத்தகங்களில் லஞ்சம் என்று சொல்லுவார். நீ அடிமையாக இருப்பதற்கு தரப்படக்கூடிய லஞ்சம் என்று சொல்லுவார். அந்த சலுகைகளை தூக்கி வீசிவிட்டு நீ சுதந்திர மனிதனாக வாழ க்கான முயற்சிகளை மேற்கொள் என்று சொல்லுவார். அதே போல அவர் வாழ்ந்த காலங்களில் 1961 காலங்களில் பயங்கரமாக யூதர்களும், அவர் யூதர்கள் என்றே சொல்வதில்லை, சியோனிஸ்டுகள் என்று தான் சொல்லுகிறார். யூதர்களும் மற்றவர்களும் பணம் கொடுத்து பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து அகற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள். இல்லாத நேரத்தில் தீவிரவாத செயல்களால் அவர்களை அகற்ற முயற்சி செய்தார்கள். இந்த சியோனிஸ்ட் டாலரிசம் என்று சொல்லுகிறார்கள். சியோனிஸ்ட் டாலரிசம், அதாவது சியோனிஸ்டுகள் தரக்கூடிய டாலர்கள் செயல்படாத போது ஆயுதங்களை அவர்கள் தவறாமல் தூக்குவார்கள். அவர்கள் இஸ்ரேலை, நான் என்னுடைய நூலிலே கூட குறிப்பிட்டிருக்கிறேன், அவர்கள் யூதர்கள் முதல் முதலில் பாலஸ்தீனத்துக்கு வர விரும்பவில்லை. சில ஐரோப்பிய நாடுகள் தான் எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல எங்களுக்கு இடம் தாருங்கன்னு கேட்டால் அவனுக்கு எங்கேயுமே இடம் கொடுக்கல. எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலகெங்கும் இருந்து அகதிகளாக ஏற்றி வரப்பட்ட இஸ்ரவேலர்களுடைய கப்பல் தங்குவதற்கு, ஒரு நாள் தங்குவதற்கு கூட தங்கள் துறைமுகத்திலே இடம் கொடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால், ஒரு நாள் தங்க வருவார்கள், அது பிறகு ஓராயிரம் வருடங்களுக்கு அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடங்களை ஆக்கிரமித்து கையகப்படுத்தி வாழ்ந்து விடுவார்கள் என்பதனால். அதை சொல்லிவிட்டு மால்கம் எக்ஸ் சொல்கிறார், ஜியாகிரபிக்கலி, அதாவது பூகோள வடிவில் அரபு நாடுகளுக்கு மத்தியில் இதை கொண்டு நட்டதனுடைய, இஸ்ரேலை கொண்டு நட்டதனுடைய நோக்கமே அரபு நாடுகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகளையும் ஒற்றுமையின்மையையும் உருவாக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி ஒற்றுமையின்மையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்ரேலை கொண்டு அங்கே நட்டார்கள். இது மிகப்பெரிய சதி. இதை அப்பொழுதிலிருந்தே அங்கே உள்ள மக்கள் எதிர்த்து வருகிறார்கள். நாமும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு வந்து கேஸை கொண்டு போயிருக்கு உலக நீதிமன்றத்தில்னா, அந்த சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லாருன்னா, என்னைக்கு அந்த கேஸை நாங்கள் உலக நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணமோ அன்னைக்கு தான் என்னுடைய ஆத்மா திருப்தி அடைஞ்சேன்னு சொல்லார். ஏன்னா கருப்பர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வதை, அவர்களுக்காக போராடுவதை, அவர்கள் மீது அவர்களுடன் ஒற்றுமையாக நிற்பதை தங்களுடைய கடமை என கருதுகிறார்கள். அதற்கு மால்கம் எக்ஸ் போட்ட விதை மிகவும் ஆழமானது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல ஆப்பிரிக்கன் லீடர்ஸ் சொல்லக்கூடிய ஆப்பிரிக்க நாட்டு தலைவர்களுக்கிடையேயும் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவதற்கு நம்மளுடைய இந்த சியோனிச நாடு உதவி செய்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டுதான் அவர்கள் இஸ்ரேலை அங்கே நட்டு கோடிக்கணக்கான டாலர்களை அள்ளி கொடுத்து, அவர் சொல்லுகிறார், அந்த 1961 எழுதின கட்டுரையில சொல்லார், அமெரிக்காவினுடைய டாலர் இல்லை என்று சொன்னால் ஒரு நிமிஷம் கூட பாலஸ்தீன நாடுகள், இஸ்ரேல் என்ற நாடு இருந்திருக்காது. ஆனால் அவர்கள் அதற்காக உலகம் முழுவதும் பணத்தை கொள்ளையடித்து கொண்டு வந்து இஸ்ரேலில் கொட்டுகிறார்கள். கொட்டுவதன் மூலம் அரபு நாடுகளுக்கு இடையே பிளவுகளை ஏற்படுத்தி அந்த நாடுகளை கொள்ளையடிப்பதற்கும் அந்த நாடுகளுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் தான் உத்தரவாதம் என்று அமர்வதற்கும் வசதி ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று சொல்கின்றார். அப்போ மால்கம் எக்ஸோடைய வாழ்க்கையில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்தார், லட்சக்கணக்கான கருப்பர்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தார்கள் என்பது அல்லாமல் இன்னும் நிறைய சேவைகளை இஸ்லாத்திற்காக அவர் செய்திருக்கிறார். அதில் மிகவும் முக்கியமானது அவர் ஏற்படுத்திய பிளாக் பாலஸ்தீனியன் சாலிடாரிட்டி என்ற அமைப்பு. அது இன்றும் அதனுடைய உறுப்பினர்கள் வேலை செய்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் சவுத் ஆப்பிரிக்கா அந்த வழக்கை தொடுத்திருக்கிறது. எத்தனையோ நாடுகள் உலகத்தில் ஹியூமன் ரைட்ஸை பேசுது, முஸ்லீம் நாடுகளும் இருக்கு. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா தான் அதை ஒரு கேஸாக கொண்டு வந்து, அதில் எந்த புண்ணியம் இல்லை, அது வேற விஷயம். ஆனால் அவர்களுக்கு பின்னால், அவர்கள் கொண்டு வந்ததற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இது இருக்கிறது. அதே போல மால்கம் எக்ஸோட உழைப்பும் இருக்கிறது என்பதை ஈஜிப்சியன் கெசட்டு நமக்கு சொல்லுவது நமக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கிறது. மட்டுமல்ல, மால்கம் எக்ஸை இங்கே தூக்கி பிடித்ததும் அவரை தெரு தெருவாக பிரச்சாரம் செய்வதும் எல்லா விதத்திலும் நியாயமானது மட்டுமல்ல, தேவையானது என்பதை நாம் உணர்கிறோம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.